என்ன ரவி? ஆடு ஆடு, நான் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். ஆ, போட்டோ கடை தானே? வேலை இருக்கேன் அவன்.
ஏப்பா தைக்கணுமா? சும்மா கேடு.
மதி மதி. ஆ ஆ, நான் பார்த்து வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். இந்த அளவு அது என்னன்னு சொல்லி உள்ள ஒரு ஆள் சொல்லிடுறேன்.
ஒட்டு பாருங்க,
இருபத்தி ஆறு ரூபா ஏழு இருபத்தி ஏழு எட்டு இருபத்தி எட்டு ரூபா கை இருக்கா? இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு ரூபா. அடுத்தனே வாசிக்கல. நாற்பத்தி ஒன்பது நாலு வைப்பா.
ஏழு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது ஒன்று இருபத்தி ஒன்று பத்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரூபா. எது எத்தனை வருது? இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ரூபா. அந்த ஒன்று
எட்டு பை ரொக்கம் ஐம்பத்தி ரெண்டு கிலோ பேச்சு. ஐம்பது கிலோ சங்கரேஸ்வரி. ஐம்பத்தி ரெண்டு கிலோ மீனா. அடுத்தது ஆறு மீன் ஐம்பத்தி ஒன்பது.
சொல்றேன்.
ஆறு ஆறு மீன் இருக்கு.
ஏழு இருபது ரூபா. இருபத்தி அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது முப்பது ஒன்று முப்பத்தி ஒன்று ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரூபா. முப்பத்தி ரெண்டு கையால போட முடியும். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு ரூபா. கேள்வி இருக்கா? ஆறு மூணு ரெண்டு.
வெட்டு போய் ஆறு மூவா ஐம்பத்தி ஏழு ஆறு மூவா. அடுத்து ஐம்பத்தி ஏழு கர்ண, ஐம்பத்தாறு கர்ண, ஐம்பத்தாறு ஜோதிபாண்டி, ஐம்பத்தி ஆறு ஜோதிபாண்டி.
வேலை சொல்றேன்.
சாதனா ஐம்பத்தி அஞ்சு.
என்னப்பா எதுவும் படம் எடுக்க போறியா?
ஆறு ஏழு முப்பது ஒன்று ரெண்டு முப்பத்தி ரெண்டு மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு ரூபா.
டிவிக்கு எடுக்க. இல்லை, நானும் எடுக்கிறேன், என்னையும் எடுக்கிறேன். ஆ போங்க போங்க.
முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு.
எனக்கு ரெண்டு இருக்குங்க.
முப்பத்தி தம்பி ரெண்டு கருணை ரெண்டு பீக்கு.
ரெண்டு எடு, ரெண்டு இருபது, ரெண்டு கருணை, ரெண்டு இடைவெட்டி மணி, ரெண்டு இடைவெட்டி மணி.
ஏய்
இருமா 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 தரேன். ஏய் வெட்டி போய் ஐம்பத்தி ரெண்டு கருணை. அடுத்து ஐம்பத்தி ஏழு கருணை.
ஆறு போட்டு கொண்டு
ஐம்பத்தி நாலு இடைவெட்டி மணி. ஐம்பத்தி ஏழு மீனா
மீனா ஒண்ணு, பிகே ஒண்ணு. ஆறு ஒண்ணு.
முடிச்சு நாலுல முடிச்சு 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 வெங்காயம் முடிச்சுமா.
இந்தம்மா இந்தம்மா ஏய்
செல்வம் ஐம்பத்தி மூணு.
ஏப்பா இவருக்கு கேட்டாங்களா? அவங்க அவங்க கேட்டாங்களா?
அப்புறம் கேட்க வேண்டிய
ஏய் நான் இப்ப குடிச்சிட்டு தள்ளு தள்ளு.
வேலை கேட்கா வேணும் நீங்க
<laughs>
ஏழு வெறும் ஐம்பது ரூபா. வெறும் அறுபது, எழுபது, எண்பது, வெறும் எண்பது ரூபா, எண்பது ரூபா. செக்கான பேச்சு. ஏழு அதே கை எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, பத்து ரூபா, நூத்தி பத்து பேச்சு.
அடுத்து மாயக்கா பத்து கிலோ சீனியருக்கா.
ஏழு வெறும் பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, வெறும் பதினெட்டு. அக்கா அமுதா.
இருபத்தொன்பது.
ஏழு வெறும் ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா. ஏழா எட்ட போட சொல்ற, எட்ட போட சொல்ற, அவ்வளோம்மா. நாலு ரூபா, நாலு ரூபா, நாலு ரூபா. ஏழு அஞ்சு, ஆறு, பத்து ரூபா பின்னாடி. பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, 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 பதிமூணு ரூபா. செக்கான ஆர்கேவா கேஆரா?
நாற்பத்தி மூணு கிலோ கொண்டு தான் ஜெயக்குமார் பதினேழு கிலோ எழுநூத்தி ஐம்பது.
ஆமா.
பதினேழு கிலோ எழுநூத்தி ஐம்பது.
ஏப்பா பழத்தை பாத்துக்கிறேன்.
ஐயா மண்ணிலே விட்டு வேற ஒண்ணும் இல்லை.
ஏழு நாற்பத்தி ஒன்பது ரூபா. ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, அறுபது, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, எழுபது ரூபாப்பா. ஒண்ணுப்பா, ரெண்டுப்பா, மூணுப்பா, நாலுப்பா, அஞ்சு சொல்லு. எண்பது ரூபாய்க்கு சொல்லு.
வெங்காயம் பா கொஞ்சம் விலை ஏறுது போல. வெங்காயம் முப்பது ரூபா சில்லற சண்டை ஓடுது.
மூணு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி அஞ்சு, ஆறு, ஏழு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு, தொண்ணூறு ரூபா முடியா?
எது மூர்த்தம்? ஆ அப்படியா?
ஒன்னியா, ரெண்டியா, தொண்ணூத்தி ரெண்டு கொண்டு தாயே.
விலை வைக்கிட்டேன். நம்மள ஒரு பத்து மூடை கிடக்கு. போட்டு அள்ளி வீட்டில் ஓட்டுருவோம். இங்கே நம்ம வேலையில்லாமல் வீட்டில் ஓட்டுருவோம்.
தேங்காய் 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 தேங்காய்.
விளவத்தை கொண்டு வருவோம். ஆ
தேங்காய் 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 தேங்காய்.
அந்த அவன் தான் இன்சாலில் ஒரு ரெண்டு நாள் எடுத்து என்ன லோட்டு போட்டு விட்டான் அவனை.
வாயா வாயா தேங்காய் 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 தேங்காய்.
யாரு தள்ளி விடு,
கைத்தறி பாண்டி ரெண்டு தேங்காய்.
கிண்டி விடு. சொல்லாம ஒரு வேலையை செய்யணுமியா? ஏப்பா
வாயா வாயா தேங்காய் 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 தேங்காய்.
நான் கண்டிக்க மாட்டேன். வியாபாரம் இந்த வெறும் மூன்று ரூபா.
வாயா தேங்காய் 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 தேங்காய்.
சங்கர்ண்ணே, சின்ன சாமி ஃபோன் போட்டு எடுக்க மாட்டேங்காரு.
சின்னசாமியா?
ம்.
சின்னசாமி வீட்டுக்கு போயிருப்பேன்.
சரி சரி.
ஸ்கூட்டி மாதிரி இல்லை.
சரி, ஒம்பது மணிக்கு ஃபோன் போட சொன்னார், ஏதோ இருக்குன்ட்டாரு.
ஆமாம் ஆமாம், அவன் மேற்கு போயிருக்கேன் நினைக்கிறேன். மேற்கே போகிறோம் நினைக்கிறேன்.
ஆ.
காலைல நீ என்கிட்ட கேட்டேன். ஆ இல்லைப்பா நான் வரலப்பான்ட்டேன்.
வையா வையா தேங்காய் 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 தேங்காய்.
இந்த பேத்துல பிச்சுப்பா என்ன செய்ய? இந்த பேத்துல மூ மூணு கிலோ ஆ நூறுரூவா ரேட்டு வாங்கினா வாங்குற வித்துக்கா இருக்கும்.